நகராட்சியில் ஒன்பதாவது முறையாக முகாம் சிறப்பாக நடைபெற்றது கோவை கூடலூர் நகராட்சி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஒன்பதாவது நகராட்சி தலைவர் ஆ அறிவரசு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது இம்முகாமானது கூடலூர் பகுதிக்குட்பட்ட கே ஆர் நகர் மாணிக்க வாசக நகர் அருகில் நடைபெற்றது மேலும் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வார்டுகளில் உள்ள பொதுமக்களுக்கு இம்முகாம் துவங்கியது சுமார் பதிமூணு துறைகளிலிருந்து பொதுமக்களிடம் பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது ஒரு சில மனுக்களுக்கு உடனே தீவும் வழங்கப்பட்டது பொதுமக்கள் எளிதாக தெரிந்து கொள்ள அந்த துறைக்கு தனித்தனி அரங்கம் அமைந்தது மக்களை வெகுவாக கவர்ந்தது அதே போல் அனைத்து மக்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது பொதுமக்களை கருத்தில் கொண்டு கொடலூர் நகராட்சி தலைவர் பல்வேறு திட்டங்களை வழங்கி வருவதை அப்பகுதி மக்கள் அவரை பாராட்டி கௌரவித்தனர் இதில் துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மாவட்ட வருவாய் அதிகாரி பழனிக்குமார் ஆணையாளர் பூவேந்தர் வட்டாட்சியர்கள் விஜயரங்க பாண்டியன் மற்றும் முருகராஜ் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அலுவலர் சாந்தசீலா வருவாய் ஆய்வாளர் ஜெயவேல் காரமனை ரங்கநாதர் கோவில் அரங்காவலர் குழு உறுப்பினர்கள் குணசேகரன் நகரமன்ற உறுப்பினர்கள் ரேகா ஜனார்த்தனன் செந்தில் ரேவதி பாலசுப்ரமணியம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் நிறுவனங்கள் துறை மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம் நகராட்சி தான் என்பது பெருமைக்குரிய விஷயம் அவருக்கு மட்டும்தான் ஆனா ஒரு பெண் கல்வி கற்றால்

எத்தனை மனுக்களை வேண்டுமானாலும் வழங்கலாம் அப்படி நாம் என்ன கோரிக்கை வைத்திருக்கின்றோமோ அதை முழுமையாக இந்த இருபத்தி ஒன்றாவது மக்களும் இருபத்தி ரெண்டாவது மக்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்திற்கு சார்பாக இந்த நேரத்தில் நான் கேட்டுக் கொள்கின்றேன் தாய் உள்ளத்தோடு தம்பி அரவரச அவர்கள் திட்டத்தை பூர்வமாக இதெல்லாம் மக்களுக்கும் போய் சேர வேண்டும் முதல்வருடைய திட்டமானது இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெரிய அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் சால் எடுத்து இருபத்தி அஞ்சு கொஞ்சம் அப்படியே இருக்கு அப்படியே இருக்கு